அயோத்தியில் இருந்தவாள்லாம் எங்கன் ராமன் வசத்தினாலாம். அந்த மாதிரி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிறவாள்லாம் ஆண்டாளுடையதான கீழே இருந்ததுனால ஆண்டாளுடையதான பெருமையை ஆண்டாளிடத்துலேயே சொல்லி உனக்கு தகுந்தவனான்றதை பார்த்துக்கோ அப்படின்னு ஆண்டாளிடத்துல சொல்கிறா. சுயம்வரபதிஹி, நானே தேர்ந்தெடுத்திருக்கேன், பல விதத்தில் யோசனை பண்ணியிருக்கேன். அவன் நித்திய யுவா, என்னைக்கும் இளமையானது விலகாதவன். ஒன்று. ரெண்டாவது, அறியாதன் அறிவித்து அத்தானி செய்தன் அடியேன் அறியேனேன்னு சொன்ன மாதிரி எனக்கு இந்த அத்தனை ஞானத்தையும் அனுகிரகம் பண்ணதே வராகனாக இருந்த ரங்கநாதன் தான். அதனால் எனக்குமே அவனுக்கும் மறப்பு வராது, எனக்கும் மறதின்றது கிடையாது. எந்த விதத்துலையும் அவனை நீ வயசானவன்னு சொல்ல வேண்டாம். அந்த வாகனத்தை பற்றி தோஷம்னு சொன்னியே, அந்த வாகனம் எப்பேற்பட்டது தெரியுமா? வேதாத்மா விஹகேஸ்வரஹா மருத் பஞ்சகாதீச சத்யாதிமூர்த்தி அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா விதத்துலேயும் பெருமை வாய்ந்த வாய்ந்ததான வாகனம். இன்னொன்று, அந்த ஆதிசேஷன் மேலே சயனம் அப்படின்னு சொன்னியே, அந்த ஆதிசேஷனானவன் எப்பேற்பட்ட வைபவன் உடையவன். இப்போ நேரில் பார்க்குறோம், பாஷ்யக்காருடையதான பெருமை என்ன, ராமானுஜருடையதான பெருமை என்ன. இந்த ராமானுஜர் யார்? சாட்சாத் ஆதிசேஷன் இல்லையா? அப்பேற்பட்டதான பெருமை வாய்ந்ததான ராமானுஜர் அவருடையதான பெருமையை உலகத்தாரெல்லாம் கொண்டாடி இரு புவியில் ஒப்பாரில்லாத இராமானுஜன்.